எல்லாத்துக்கும் வணக்கங்க. அதான் வண்டி லோடு ஏற்றிட்டு வந்து மூணு நாள் ஆச்சுங்க. சோளம் ஏற்றிட்டு வந்து இறக்கிட்டு இப்போ வந்து பட்டறையில் நிற்கிதுங்க. சில்லறை வேலையெல்லாம் இருக்குதுங்க. இந்த சைடு லீப்பரு, அப்புறம் மறுபடியும் சைடில் ஒரு வெல்டு அடிக்கணுங்க. ஆங்கிள் ஒன்று விட்டு போச்சுங்க. சட்டர் ஒன்று போயிடுச்சுங்க. சட்டரெல்லாம் அடிச்சாச்சு, எல்லாம் வேலை முடிஞ்சதுங்க. தார்பாய் வேறு ஆர்டர் கொடுத்துருக்குதுங்க. இப்போ தான் ஒரு பன்னெண்டு மணிக்கு தரேன்னு இருக்காங்க. பா தார்பாய் பன்னெண்டு மணிக்கு எடுத்துக்கிட்டு ரோடுக்கு போகணுங்க. அப்புறம் ஸ்கூல் வண்டி ஒரு நாலு வண்டி இருக்குது, நம்ம ஃப்ரெண்டு வண்டிங்க. அது பார்க்கறதுக்காக வந்தேங்க. அதை பார்த்துட்டு மறுபடியும் என்ன மாடலு, என்ன டயர் கண்டிஷனு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எப்போன்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ போடுறேங்க. பார்த்து
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாமக்கல்ல இருக்காங்க. அப்பா சொல்லியிருப்பார், தார் பாய் எடுத்ததுக்கப்புறம் லோடு கிளம்பலாங்க. நான் தான் போகிறேன். சிவகாசிங்க. பேப்பர் ஏற்றி போயிட்டு இறக்கிட்டு மறுபடியும் லோடு நான் தான் ஏற்றிட்டு வருவேன் சிவகாசியில். இப்போ வந்துங்க வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு வந்துங்க அவர் வந்து டீலிங் தாங்க பண்ணிட்டுருக்காரு. லாரி, அப்புறம் ஸ்கூல் வேனுங்க. மெயினாக ஸ்கூல் வேன்லாம் பார்த்தோம்னா அவரே வந்து வண்டி வாங்கிங்க. அவரோட பட்டையில் நீட்டாக எல்லாம் அந்த மெக்கானிக் வேலையில் எல்லாமே தரவா செஞ்சு வண்டி பக்காவாங்க எடுத்தால் ரன்னிங் விடலாம். அந்த மாதிரி கண்டிஷன் எல்லாமே ஆயிலேருந்து எல்லாமே மாற்றி வச்சுருவார். அப்புறம் சேல்ஸுக்குங்க இப்போ ஒரு நாலு வண்டி அவர் தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் வேன் இருக்குங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் பதினாலு சொல்லியிருக்காங்கங்க. அது ரெண்டு வண்டி இப்போ கரண்ட்டில் இருக்குது. அதை இன்றைக்கி பார்க்கலாங்க. அதை வந்து இந்த வீடியோவில் முடிஞ்சாலும் நான் போட்டுறேன். வாங்க இப்போ அந்த நாலு ஸ்கூல் வேனும் பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த வண்டி தாங்க, டிஎன் முப்பத்தொம்போது. அண்ணா
வணக்கண்ணா.
வண்டி என்ன மாடல்ண்ணா?
மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுண்ணா, டாட்டா ரெண்டாயிரத்தி ஆறு டாட்டா, முப்பத்தி ரெண்டு சீட்டு வண்டி, முப்பத்தி ரெண்டு சீட்டு, ஏர் பிரேக் வண்டி, ஏர் பிரேக் வண்டி.
ரெண்டாயிரத்தி ஆறுங்களா? ஆ ஆ முப்பத்தி ரெண்டுங்க. சரி சரிங்கண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸும் ஆறு மாதம் இருக்குது, ஆறு மாதம் கரண்டில் இருக்குது.
ஆறு மாதம் கரண்டில் இருக்குது.
டயர் எல்லாமே ஒரு எழுபது பைசா பட்டன் இருக்கும்.
ஆ சரி சரிங்கண்ணா.
வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குது.
ஆ
வண்டி எடுத்தால் பர்மிட் போட்டால் நீங்கள் லைனில் விடுற மாதிரி இருக்கும்.
எடுத்துன்னு எந்த வேலையில் அப்படியே ரன்னிங் விட்டுடலாம்.
வேறு எதுவுமே இல்லை. நம்ம எடுத்தால் நம்ம செல்ற வேலை நம்ம என்னங்கிறத பார்த்துக்கலாம்.
சரி சரிங்கண்ணா.
வண்டி தெளிவாக இருக்கும். மாதிரி சீட்டெல்லாம் நல்லா நீட்டாக இப்போ தான் போட்டிருக்கு.
ஆ ஆ
முப்பத்தி ரெண்டு சீட்டு வண்டி, முப்பத்தி ரெண்டு சீட்டு, ஏர் பிரேக் வண்டி.
முப்பத்தி ரெண்டுங்கண்ணா. ஆ ஆ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க.
ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டு சீட்டு ஸ்கூல் வேனு. எஃப்சி இன்சூரன்ஸு ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி எடுத்தோம்னா சும்மா சின்ன சின்ன ஒர்க்குங்க. வண்டி எல்லாம் பக்காவாக, மற்ற மெக்கானிக் ஒர்க்கிங் எல்லாம் பக்காவாக இருக்குது. எடுத்து நமக்கு தேவையானது மட்டும் கொஞ்சம் ஆல்டர் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணி ரன்னிங் விட்டுக்கலாங்க. டயர் வந்து எழுபது பைசா கண்டிஷனுங்க. வாங்க அடுத்த வண்டி பா நான் அடுத்த வண்டி
அடுத்த வண்டி அங்கே ஈச்சர் ரெண்டு வண்டி இருக்கேண்ணா.
அந்த பக்கமா வாங்க, அதை பார்க்கலாமா?
ஆ ஆ பார்க்கலாம்.
வாங்க, அடுத்தது ஈச்சர் ரெண்டு வண்டி இருக்குது, அதை போய் பார்ப்போம்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதுங்க ஈச்சர் வண்டி டிஎன் நாற்பத்தி ஏழு எஸ் ரெஜிஸ்ட்ரேஷனு. அண்ணா இந்த வண்டி மாடலு ரெண்டாயிரத்தி பதினாலுங்களா?
அது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
சிங்கிள் ஓனரு.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா.
இருபத்தொம்போது சீட்டு, ஒம்பது சீட்டு.
இருபத்தொம்போதுங்கண்ணா. சரிண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸ்னு ஒரு ஆறு மாதம் இருக்குது.
இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ஆறு மாதம் கரண்ட்டு
இதுக்கு ஆறு டயர் பூரா ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது.
ஃபுல் கண்டிஷனில் இருக்குது.
ஒரு எண்பது பர்சன்ட் கண்டிஷன் இருக்கலாம்.
சரி சரிண்ணா.
இருபத்தொம்போது சீட் வண்டி, வண்டி தெளிவான வண்டி, ஒன் ஓனர் வண்டி.
ஆ ஆ வண்டி எடுத்து அப்படியே ரன்னிங் விட்டுறலாம்.
நீங்கள் ரன்னிங் விடலாம்.
டயர் கண்டிஷன்லாம் எண்பது பைசா இருக்குங்க, பக்காவாக இருக்குது. இப்போ இது எடுத்தோம்னா ஸ்கூல் வேனுக்கும் விடலாம், கம்பெனிக்கு விடலாம், ஸ்டாஃபுக்கு விடலாம்.
ஸ்கூலுக்கு விடலாம், ஸ்டாஃபுக்கும் விடலாம்.
எத்தனை சீ சீட்னா சொன்னீங்க?
இருபத்தொம்போது சீட்
இருபத்தொம்போது சீட்டு. இது இருபத்தொம்போது சீட்டுங்க.
வண்டியெல்லாம் தெளிவாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலா?
பதினாலு
பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, இருபத்தொம்போது சீட்டு.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
தான் ஒரே நிமிஷம்ண்ணா. வண்டி எடுத்தால் ரன்னிங் விடலாங்க. வண்டியெல்லாம் பக்காவாக வேலை செஞ்சுருக்காங்க. இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. வாங்க ஒரு டைம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம். ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்ஜின் சவுண்டே பக்காவாக இருக்குங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி ஸ்கூல் வேனில் உட்காந்து. ஏங்கப்பா நீங்கள் வரலையா? ஆ
போதும் போதும்.
வரலாம் வரலாம் வேணாம். ஆ போதும் வாங்க. அடுத்த வண்டி டிஎன் இருபத்தொம்போது தருமபுரி வண்டி பார்ப்போம். இன்ஜின் பக்காவாக இருக்குங்க சவுண்டு.
ம் இல்லை நல்லா சூப்பராக இருக்கும்.
வாங்க அப்படியே அடுத்தது அடுத்த வண்டி பார்ப்போம்.
இது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தஞ்சு சீட்டு, ஒரே ஓனர் வண்டி.
ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்கண்ணா, இருபத்தஞ்சு. இதுவும் சிங்கிள் ஓனர்.
ஆமாம். எஃப்சி இன்சூரன்ஸ் பதினோரு மாதம் இருக்குது.
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பதினோரு மாதம் கரண்ட்டில் இருக்குது.
பதினோரு மாதம் இருக்குது. எல்லாம் ஆல் டயர் ஒரிஜினல் தான்.
எல்லாம் ஒரிஜினல் டயருங்கண்ணா.
நாலு டயர் ஒரிஜினல் தான். எல்லாம் ஃபுல் பட்டன். Full button.
full பட்டனுங்க டயரெல்லாம். நாலு டயருமே ஒரிஜினலுங்க. எல்லாமே எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க. நமக்கு பிடிச்ச பிராண்டு. இப்போ வாங்கப்பா, உள்ளே போங்கப்பா. இதெல்லாம் வழி எப்போங்கப்பா அதெல்லாம் போக போகிறோம். எத்தனை சீட்னா? ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு.
இருபத்தி அஞ்சு சீட்டுண்ணா. ரெண்டாயிரத்தி பத்து மாடல்.
ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தஞ்சு சீட்டு வண்டிங்க. இதுவும் வந்து பார்த்தா ஸ்கூலுக்கு ஓட்டலாம், ஸ்டாஃபுக்கு ஓட்டிக்கலாம். ஆ போகலாம். ரைட் தள்ளுங்க, போன இறங்கிக்க.
அவர் நம்ம ஓனர் தாங்க. நம்ம இப்போ லாரியில் ஓட்டிகிட்டு இருக்கோம்ல, அவர் தான். அவர் தாங்க எந்த இதுவும் பண்ணிட்டுருக்காரு. வண்டி ஸ்கூல் வேன் வாங்கிங்க, நீட்டாக ஒர்க் வேலை செஞ்சு பக்காவாக ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுங்க. அடுத்த வண்டிங்கண்ணா?
ஆனால் இந்த வண்டி வந்து அசோக் லேலாண்டு லிங்க்ஸு ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ஒரே ஓனரு, நாற்பது சீட் வண்டி.
சரிங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து ஒரே ஓனர், நாற்பது சீட்டு.
ஆமாம், நாற்பது சீட்டு வண்டி.
எஃப்சி இன்சூரன்ஸுங்கண்ணா?
எஃப்சி இன்சூரன்ஸும் ஒரு ஆறு மாதம் இருக்குது.
ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது.
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, வாங்க நேரில் வாங்க, என்னென்னு பண்ணிக்கலாம்.
ஆ ஆ அதான் நான் சொ
ரேட் கம்மி தான்.
எத்தனைண்ணா? ஐம்பது சீட்டா?
நாற்பது சீட்டு தான்.
நாற்பது நாற்பது. இது ஸ்கூல் பஸ்ஸுங்க, நாற்பது சீட்டு வண்டி.
வண்டி தெளிவாக இருக்கும். பாடி பில்டர் வேலையாக இருந்தாலும் சரி, மெக்கானிக்கல் வேலையாக இருந்தாலும் சரி, செஞ்சு தான் நிற்கிது.
ம் எல்லாமே அதான் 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 ரன்னிங் விட்டுறலாம்.
நீங்கள் எடுத்தால் வண்டி ரெடி பண்ணிடலாம். ஆமாம். டாட்டா வந்து டுவெல் டுவெல் இருபது அடி ஹைடெக் பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு.
சரிங்கண்ணா. ஹைடெக் பாடி இருபது அடி. ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.
ஆமாம்.
சரிங்கண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸு ஒன் இயர் இருக்குது.
கரண்ட்டில் ஒன் இயர் இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸு.
ஆ, ஒன் இயர் இருக்குது.
ஆ
ஆமாம். வண்டி தெளிவான வண்டி, கம்மி கிலோமீட்டர் ஓட்டம்.
கிலோமீட்டர் கம்மி தான்.
ம் ஆமாம். வண்டி தெளிவாக இருக்கும் பாருங்க.
சரி சரிங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு நான் கரண்ட்டில் ஒரு வருஷம் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குங்க.
ஒரு வருஷம்
வண்டி இன்கேஸ் பார்க்குற மாதிரி இருந்தால் நேராக நான் இதில் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றேங்க கமெண்ட் பாக்ஸில். நாமக்கல் தாங்க. நாமக்கல்லேருந்துனா அது பரமத்தி உள்ள நாமக்கல்
நாமக்கல் டவுனே தான் டோல்.
டோல் டோல்லேருந்து இப்படி நாமக்கல் உள்ளே வரும்போது லெஃப்ட் சைடு ஒரு அரை kilometre Vallipuram TVS back.
ஆமாம், left side TVS, TVS அப்படியே back Ashok Leyland T V S.
சரி சரிங்க. வண்டி பிடிச்சதுனாங்க நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள். உள்ளே போகலாம் வாங்க. கிலோமீட்டர் கம்மி தாங்க, சாவி இல்லை, அதனால் இருந்தால் கிலோமீட்டர் பார்த்துருக்கலாம்.
நல்லா பார்க்கறதுக்கு தெளிவாக இருக்கும். ஒன்றுங்களா
கேபின் தெளிவாக இருக்குங்க. புது வண்டிங்க அப்படியே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. கிலோமீட்டர் மட்டும் கம்மிங்க. இன்கேஸ் வேணுங்கிற மாதிரி இருந்தால் டீட்டெயில் நான் சொல்கிறேன். சாவி இருந்தால் ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம். கேபின் தெளிவு புதுசு அப்படியே இருக்குங்க. வாங்க போயிட்டு அடுத்த வண்டி பார்ப்போம். அண்ணா அடுத்த வண்டி பார்ப்போமா?
பார்க்கலாம்ண்ணா.
ஆ
இது அசோக் லேலாண்டு பாஸு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, பதினஞ்சு, இருபத்தி நாலு அடி கண்டெய்னர், இருபத்தி நாலு அடி.
சரிங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஆ இருபத்தி நாலுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. அசோக் லேலண்ட் பாஸு இருபத்தி நாலாண்ணா?
ஆ, இருபத்தி நாலு அடி கண்டெய்னர்.
இருபத்தி நாலு அடி கண்டெய்னருங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாதம் இருக்குது.
எஃப்சி வந்து இருபது மாதம்.
இருபது மாதம் இருக்குது.
சரிண்ணா.
இன்சூரன்ஸும் ஒரு பத்து மாதம் இருக்குது.
இன்சூரன்ஸ் பத்து மாதம் கரண்ட்டில்.
பத்து மாதம். ஆமாம்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
வண்டி தெளிவாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
இருபத்தி நாலு அடி கண்டெய்னர், எட்டு கட்டு.
எட்டுக்கு எட்டுங்கண்ணா.
ம்
வண்டி பக்காவாக இருக்குங்க. பார்க்குற மாதிரி தான் நேரில் வந்து பாருங்க. இங்கே நாமக்கல்லில் ரேட் வந்துங்க எதுக்குமே இன்னும் நமக்கு சொல்லலை. எதாக இருந்தாலும் நேரில் தாங்க ரேட்டெல்லாம். வாங்க பார்த்து பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது சிலிண்டர் வண்டி ஒன்று பார்ப்போம்.
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு மாடல் டாட்டா வண்டி.
ரெண்டாயிரத்தி பதினேழுங்கண்ணா. ஆ
சிலிண்டர் இண்டியன் சிலிண்டருக்காக ஓடுது. ரெண்டாயிரத்தி பதினேழு எஃப்சி இன்சூரன்ஸும் ஒரு பத்து மாதம் இருக்குது.
இந்தியன் ஆ சரிங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் பத்து மாதம்.
பத்து மாதம் இருக்குது.
ஆ
ஒரே owner, single owner, single owner.
சரி சரிங்கண்ணா.
டயர் எல்லாமே அனைத்தும் வந்து ஒரிஜினல் டயர் தான். ஃபுல் பட்டனில் தான் இருக்குது.
அதான் அதான் டயர் எல்லாமே ஃபுல் பட்டனில் இருக்குங்க. எம்ஆர்எஃப்
வண்டி தெளிவாக இருக்கும்.
இது ஒரு ஐம்பது பைசா கண்டிஷனில் இருக்குங்க. பிரிட்ஜ் ஸ்டோன் போட்டிருக்காங்க. சிலிண்டர் ஓட்டுற வண்டிங்க இது. இல்லை பாடியிலிருந்து கேபின்லாம் தெளிவாக இருக்குங்க. எதுக்குமே சாவி இல்லைங்க. எல்லாம் ஓனர் ட்ரக்கு. இன்கேஸ் வண்டி நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீட்டாக வந்து பார்த்துட்டுங்க. கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குது எல்லாம் உள்ள கேபின்லாம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ரேட்டு பார்த்து பேசிக்கலாங்க.
ஏழா நாலா
வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம்.
ஆனால் இது வந்து அசோக் லேலண்டு ஈகாமெட்
அசோக்லேண்ட் ஈக்க மாட்டேங்கண்ணா. ஆ
டுவெல் ஃபோர்டீன் வண்டி வந்து டுவெல் ஃபோர்டீனு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பத்தொம்போது அடி வண்டி.
ரெண்டாயிரத்தி பதினேழுங்கண்ணா. ஆ பத்தொம்போது அடி. ஆ
ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸ் எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு மாதம் இருக்குது.
எஃப்சி பதினஞ்சு மாதம்,
ஆமாம், இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் இருக்குது.
இன்சூரன்ஸ் எட்டு மாதங்கண்ணா.
ம் வண்டி தெளிவாக இருக்கும்.
வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழு மாடலு, டுவெல் ஃபோர்டீனுங்க.
பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு டுவெல் ஃபோர்டீன் ஈகாமெட்.
ஆ ஆ வண்டி சாவி இருக்காண்ணா?
சாவி இருக்கா சார்? பாருங்க. ஆமாம், ஆஃபீஸில் இருக்கு.
சாவி இருக்காது, அதெல்லாம் ரூமில் தான் இருக்கும்.
சாவியெல்லாம் ஆஃபீஸில் இருக்குங்க. கேபின் தெளிவாக இருக்குங்க உள்ள.
டயர் கண்டிஷன் காரணம்
வாங்க டயர் கண்டிஷன் பார்த்துருவோம். இது ஃபுல் பட்டனுங்க.
எல்லாமே ஒரிஜினல் டயர் தான்.
ம்
ஒரிஜினல் டயர் தான்.
எல்லாமே எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயருங்க. டயர் கண்டிஷன் பக்காவாக இருக்குது.
பத்தொம்போது அடி வண்டி.
பத்தொம்போது அடி வண்டி. வாங்க அடுத்தது ஒரு ஆறு வீலு அசோக்லான் பார்க்கலாம். முட்டை ஓட்டுற வண்டி. அண்ணா இது என்ன மாடல்ண்ணா?
இது ரெண்டாயிரத்தி பதினேழு அசோக் லேலண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு முட்டைப்பாடி.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு. ஆ முட்டை முட்டை ஓட்டுற வண்டி. ஆ
ரெண்டாயிரத்தி பதினேழு எஃப்சி இன்சூரன்ஸு ஒன் இயர் இருக்குது. ஆமாம், ஒரு பத்து மாதம் இருக்குது.
கரண்ட்டில் ஒன் இயர் இருக்குண்ணா. பத்து மாதம். டயர் கண்டிஷனு உள்ள ஃபுல் பட்டனுங்க.
டயருங்கெல்லாம் ஃபுல் பத்து நிமிஷம் ரெண்டு.
பிரிட்ஜ் ஸ்டோன் போட்டிருக்காங்க. பக்காவான கம்பெனி பிரிட்ஜ் ஸ்டோனு.
பேக்கில் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க.
அப்படியே பிளாட்ஃபார்ம் மேலே ஏற்றி
எல்லாம் மெச்சிலினுங்க, பிரிட்ஜ் ஸ்டோனு மெச்சிலின்னு எல்லாம் ஃபாரின் ஃபாரின் கம்பெனியாக போட்டிருக்காங்க. அப்படி வாங்க பிளாட்ஃபார்ம் பார்த்துருவோம். பிளாட்ஃபார்ம் தெளிவாக இருக்குங்க. வண்டி வேலையெல்லாம் பக்காவாக இருக்குது. எடுத்தால் அப்படியே ரன்னிங் பண்ணலாம். அவ்வளோதாண்ணா.
இன்னொரு வண்டி இருக்குங்க, பாஸ் வண்டி.
இன்னொரு வண்டி இருக்கா? ஆ
வாங்க, அப்படியே வாங்க.
பா தார்பாய்க்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஆ அதான் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணிட்டு வர சொன்னார். படியண்ணா.
மணி என்ன பன்னெண்டு ஹவருக்கு பத்து நிமிஷம் இருக்குது.
சரி சரி, பன்னெண்டே பண்ணுவோம். அங்கே ஆஃபீஸுக்கு போயிட்டு பண்ணுவோம். பண்ணிட்டு அப்படியே பண்ணுவோம்.
லோடு தாங்க கேட்டிருக்கோம். இதுக்கு பள்ளிப்பாளையத்துலேருந்து கேட்டிருக்கோம். சிவகாசிக்கு சொல்கிறேன்னு இருக்காங்க.
ஆ, இது ரெண்டு வண்டியுமே பாஸ் வண்டி.
என்ன வண்டி?
பாஸ், ஆமாம் ஆமாம், பாஸ் தான்.
ரெண்டுமே பாஸ், ரெண்டுமே Ashok Leyland boss Fourteen twelve.
fourteen twelve.
ஆ
ஆமாம், இருபது அடி கண்டெய்னர், எட்டுக்கு எட்டு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல்.
ரெண்டாயிரத்தி பதினாறுங்களா? ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாறா?
எப்படி? ஆ, ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு இருபது அடி கண்டெய்னரு, எட்டுக்கு எட்டு இருக்கும்.
ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாறு. சரி சரிங்கண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துட்றீங்க.
ம், எடுத்து கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் தான்.
சரி சரிங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாறா?
ஆமாம், பதினாறு, இருபது அடி, எட்டுக்கு எட்டு கண்டெய்னரு.
பதினாறு கண்டெய்னர் இருபது அடிங்கண்ணா.
டயர்லாம் ஃபுல் பட்டன் இப்போ தான் எடுத்து போட்டு நிற்கிது.
அதான் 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 டயர் எல்லாமே ஃபுல் பட்டனுங்க. எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க. இருபது அடி கண்டெய்னரு.
ஆனால் இப்போ இந்த ஸ்கூல் வண்டி மட்டும் இல்லை, லோடு வண்டியில் டாட்டா, மகேந்திரா, மஸ்தா எந்த வண்டி கேட்டாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் வாங்க வைக்க ரெண்டுமே பண்ணித்தரோம்.
சரிங்கண்ணா. ஆ சரி ஓகேங்கண்ணா.
மார்க்கெட் விலையை விட பத்து ரூபா கம்மியாகவே கொடுங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
வண்டி தெளிவான வண்டி தான். நம்மகிட்ட எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லாமே தெளிவான வண்டி தான் எடுத்துகிட்டு போவாங்க.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வண்டி கேட்குறாங்கண்ணா.
ஆ, கேட்டால் சொல்லுங்கள்.
ஆ நம்பர் நான் அதை கொடுத்துட்றேன் அவரு.
உங்களுக்கு கமெண்டில் வந்து நம்பரு அனுப்பி கொடுத்துட்டு பண்ணிக்கிங்க.
ஆ
நீங்கள் ஃபோன் வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க. பார்க்கணும் அப்படின்னா வாங்க, உடனே எந்த நேரமாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. கரெக்டாக இப்போ வரமா தான் நாமக்கல்ல அட்ரஸுங்கண்ணா.
நாமக்கல்ல வந்து டிவிஎஸ், அசோக் லேலண்டு டிவிஎஸ் இருக்குது.
டிவிஎஸ். ஆ சரி சரிங்கண்ணா.
அங்கே வந்துட்டு கூப்பிட்டிங்கன்னா நம்ம ஆஃபீஸ் அங்கே தான் இருக்குது, பார்த்துக்கலாம். எந்த நேரம் பார்த்துக்கலாம்.
சரிங்கண்ணா. நான் நம்பர் கொடுக்குறேன்.
வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க, பண்ணிக்கலாம்.
ஆ நான் கமெண்ட் பாக்ஸ் நம்பர் கொடுக்குறேங்கண்ணா. அப்புறம் வேணுங்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து கால் பண்ணாங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்து பண்ணி கொடுங்க.
ஆ, கொடுங்க. ம், பண்ணிக்கலாம்.
அப்புறம் இன்னும் பன்னெண்டு வீலு பதினாலு வீலு இருக்குங்கண்ணா.
பத்து வீலு பன்னெண்டு வீலு எதை கேட்டாலும் சரி, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, டாட்டாவிலேருந்து மகேந்திரா, மஸ்தா, ஈச்சரு, இப்போ லேண்டு பாஸு எல்லாமே எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, உடனே பிடிச்சி கொடுத்தோம்.
எதுவும் எல்லாமே. ஆ அசோக்லேண்டு. ஆ சரி சரி சரிங்கண்ணா.
நம்மகிட்ட இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம கஸ்டமர் இருக்காங்க, வாங்கி கொடுத்துடலாம்.
சரி ஓகேங்கண்ணா.
ரைட்டு.
சரிங்கண்ணா.
இப்போ பதினாலு வீல் இருக்குங்க ரெண்டு வண்டி. டிஎன் பதினெட்டு ரெட் ஹில்ஸுங்க, சென்னை ரெஜிஸ்ட்ரேஷனு. ரெண்டுமேங்க பிஎஸ் த்ரீ பதினாலு வீலு. பாடி கேபின் பாருங்கள், புதுசுங்க. கேபின் புதுசு, பிளாட்ஃபார்ம் புதுசுங்க. பதினாலு டயருமே புதுசு, பிஎஸ் த்ரீ மாடலு. எல்லாமே அப்போலோ ரேடியல் டயருங்க. பதினாலுமே புது டயருங்க. மாட்டி அப்படியே சேல்ஸுக்கு நிறுத்தியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. வாங்கினோம்னா அப்படியே ரன்னிங் விட்டுடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து கரண்ட் ஒரு வருஷங்க. அப்படியே பிளாட்ஃபார்ம் பார்த்துலாம் வாங்க. வாங்கினோம்னாங்க வண்டி வேலையெல்லாம் ட்ரா இது நேம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் பண்ணி அப்படியே ரன்னிங் விட வேண்டியதுதான். சிங்கிள் ஓனருங்க. இங்கே பாருங்கள், இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுங்க. அதில் ஃபுல்லாமே புதுசுங்க. பாடி கேமர்லேருந்து மாடல் மட்டும் தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு. இது வந்து வண்டி புதுசு. டயர்லேருந்து பாருங்கெல்லாம். இன்கேஸ் இந்த வண்டிக்கு இது பார்க்கணும் அப்படின்னாங்க, நான் என்ன சொல்லியிருந்தேன், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் தரேன். அண்ணன்ட்ட பேசுங்க. பேசிவிட்டு ஓகேனா நேரில் வந்து பாருங்கள். வண்டி பார்க்கிங்கில் இருக்குங்க முதலப்பட்டியில். பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா அப்புறம் பார்த்து ரேட்டு ரேட்டு வந்து கரெக்டாக இருக்குங்க. மற்ற இடத்துல விட நம்ம ஓனர்கிட்ட வாங்குறது வந்து ரேட்டு கரெக்டாக இருக்கும். வாங்க உள்ள கேபின்குள்ளே ஒரு பார்வை பார்த்துடலாம். கேபின்குள்ளங்க மைக்கால்ருந்து எல்லாமே, பலகையிலேருந்து எல்லாமே புதுசுங்க. அப்படியே புதுசாக கட்டியிருக்காங்கங்க எல்லாமே. வண்டி சேல்ஸ் பண்ணுறதுனால. தான் இன்னொரு வண்டி அங்கே இருக்குது பாருங்கள். பாருங்க, பிடிச்சிருந்தா நான் சொல்லியிருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வந்து இந்த வண்டி நேரில் பார்த்துட்டு பாருங்கள். அப்புறம் பிடிச்சிருந்தா அப்புறம் அதுக்கு மேலே பேசிக்கலாம். கிலோமீட்டர் வந்து சாவி நம்ம கையில் வரலங்க, தரல. அதனால் இன்கேஸ் பார்க்க வர நண்பர்கள் வந்து நேரில் வந்து பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் கம்மியாக தாங்க ஓடி இருக்கு எனக்கு தெரிஞ்சு. பாய் எடுத்துகிட்டு போயிடலாங்க நம்ம தனலட்சுமி ஸ்டோர்ஸில். இங்கே எங்கே தான் உள்ளே இருக்குனாங்க.
எல்லாம் முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தான் சொல்கிறாங்க. முப்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ரெண்டு. நான் இது முப்பது, நான் முப்பதுக்கு நாற்பது ஆர்டர் கொடுத்து எடுத்துட்டு வந்தேன். நாற்பது ரெண்டு அடி கம்மியா. அது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரொம்ப வளர்த்தியா இருக்குது.
பாய் வந்து இங்கே பிரிச்சுங்க. நம்ம லோடு ஏற்றும் போது மடிப்பு லோடு போடுவோம்லங்க, அந்த மாதிரி இங்கேயே மடிச்சுட்டு போயிடலாம். பால் தேடி இருக்குங்க. ஹைவே இப்படி உள்ளே வந்தால் நாமக்கல் டவுனு.
முப்பத்தி எட்டு தான் வருது.